ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் வந்து பாருங்கள், GST ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேண்டீன் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. கல்வி தகுதினா உங்களுக்கு குறைந்தபட்சம் நீங்கள் tenth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து இருபத்தெட்டாயிரரூபா வந்து இருக்கும். பர்மனன்ட் government job தான். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து செவன்டீன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், GST ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அதாவது Principal Commissioner of G S T and Central எக்ஸைஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்குமே வந்து இருக்க போகுது. ஸோ இங்கேருந்து வந்து உங்களுக்கு கேண்டீன் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். பதினெட்டாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து செவன்டீன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த இடத்துல ரோல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ் யூஸ் தான், நீங்கள் ஆஃபீஸ் யூஸ் தான் வந்து அவங்க ஃபில் பண்ண போகிறாங்க. அதனால் கீழே இருந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணணும். ஃபோட்டோலையும் அதே மாதிரி ஃபோட்டோக்கு கீழேயும் மேலேயும் அந்த இதில் லைட்டாக வர்ற மாதிரி நீங்கள் வந்து சைன் வந்து பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ மேலே நடுவில் வந்து பண்ணாதீங்க. ஸோ கீழே இருந்து உங்களுக்கு ஃபோட்டோ மேலே வந்து இதுக்கு பாதி வர்ற மாதிரி வந்து நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம் வந்து உங்களோட tenth மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி வந்து அதில் நேம் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபாதர் நேமு, மதர் நேம், உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து, உங்களோட phone number, Aadhaar number, email address, date of birth. So age வந்து பார்த்தோன்னா அதில் உங்களுக்கு அந்த க்ளோசிங் டேட் கொடுத்துருக்காங்க பற்றில, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏஜ் வந்து எவ்வளோ இயர்ஸ், மந்த்து, டேஸு டேஸுங்கிறத கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும், உங்களோட ஏஜ் லிமிட்டு. அதே மாதிரி வந்து பாருங்கள், ஸோ மேலா ஃபீமேலா, லாங்குவேஜ் என்னென்ன லாங்குவேஜ் இது உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நேஷ்னாலிட்டி, உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேட்கல. அதே மாதிரி கேட்டகரியில் வந்து நீங்கள் you are கேட்டகரியில் வரீங்களா இல்லை ஓபிசியில் வரீங்களா அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் நீங்கள் வந்து இருந்தால் நீங்கள் வந்து ஒன்றுன்னு அந்த பாக்ஸில் வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸோ டேஷ் மட்டும் வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கிறவங்களுக்கும் இதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா எல்லாத்துலேயும் டேஷ் போட்டுருங்க. ஸோ பிளேஸு டேட்லாம் கொடுத்துட்டு லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து இங்கே வச்சிருங்க. அதுக்கப்புறம் சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும். அது வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட ஆதார் கார்டிலேருந்து ஓபிசிக்கான சர்டிஃபிகேட்டு, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட், உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக வந்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு போஸ்ட்டுக்கு தான் நீங்கள் இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இதில் செலெக்ஷன் மெத்தடுனா வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் தான் உங்களுக்கு வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து ஸ்பீட் போஸ்ட் வழியாக நாங்கள் வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீட் போஸ்ட் வழியாக உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டுமே வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு தான் சென்ட் பண்ண போகிறீங்க. இங்கே கோயம்புத்தூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஆர்டினரி போஸ்ட்டோ இல்லைனா வந்து நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்டினரி போஸ்ட் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டு. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் ரெண்டு செல்ஃப் அட்ரஸ்ட் என்வலப் கவர் வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து செல்ஃப் அட்ரஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைப்பீங்க பற்றில, அதோட வந்து ரெண்டு எம்டி கவர் நீங்கள் வாங்கிக்கோங்க. இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இன்ட்டு பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கவர் வாங்கி அந்த கவரில் வந்து டூ அட்ரஸ் வந்து உங்களோட அட்ரஸ் எழுதி, ஸோ அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் உங்கள் ஸ்டாம்ப் அந்த மாதிரிலாம் ஒட்ட வேணாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு நாலு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் அதில் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இணைச்சி தான் நீங்கள் வந்து ஸோ ஆர்டினரி போஸ்ட்லாம் ஸ்பீட் போஸ்ட் வழியாக இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கவரு, அதுக்கப்புறம் application form, self address documents, நாலு ஃபோட்டோ இதெல்லாம் நீங்கள் இணைச்சதுக்கப்புறம் ஸோ தனியாக ஒரு போஸ்ட் கவர், பெருசாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அதில் வந்து இது எல்லாத்தையும் போட்டு ஸோ மேலே வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு கேண்டீன் அட்டண்டன்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஜாப்மே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். செவன்டீன்த் மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேண்டீன் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள். ஸோ சேலரி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஓபிசி கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாலும் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பர்மனன்ட் government job தான் இது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக தான் வந்து எடுக்கிறாங்க. ப்ரொமோஷன் அடிப்படையிலையோ இல்லை டெபுடேஷன் பேஸ்லாம் வந்து எடுக்கல. உங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.